Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ப்ரோ, ஓட்டர் ஸ்லிப்பு வந்து எனக்கு இன்னும் வந்து கிடைக்கல, நான் வந்து ஓட்டு போடக்கூடிய இடம் வந்து எனக்கு எங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை வந்து எப்படி உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாகவே எப்படி பிரிண்ட் எடுக்கிறது, அந்த ஓட்டர் ஸ்லிப்பை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்பவே வந்து இந்த டைமிங்கில் முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்க புதுசாக வந்து ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க எந்த இடத்துல போய் நான் ஓட்டு போடணும், அந்த அட்ரஸ் எனக்கு தெரியல, அந்த வாக்குச்சாவடி மையமே எனக்கு தெரியல, இன்னும் ஓட்டு ஸ்லிப்புமே எனக்கு வந்து கொடுக்கல, ஓட்டு ஸ்லிப்பு இருந்தால் தான் ஓட்டு போடவே உள்ளே விடுவாங்க, அந்த ஸ்லிப்பை வந்து எப்படி நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வருதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கான கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல். இதில் தான் நம்ம வந்து அந்த ஓட்டர் ஸ்லிப்பை வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓட்டு போடக்கூடிய வாக்குச்சாவடி மையம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம் my dear friends. First வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் லிஸ்ட்டை வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அதாவது உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்லை ஆல்ரெடி எனக்கு ஓட்டர் ஐடிலாம் இருக்குது, EPIC No தெரியும், ஓட்டர் ஐடி நம்பர் தெரியும்னா நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கேப்சர் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஓட்டர் ஐடி வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி இன்னும் ஓட்டர் கார்டு எனக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க அதை ஃபஸ்ட்டு ஆப்ஷன் சர்ச் பை டீட்டெயில்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட name, father name, date of birth, உங்களோட ஜெண்டர், உங்களுடைய ஸ்டேட்டு, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து கீழே வந்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ஆகும். இல்லை எனக்கு வந்து ஓட்டர் ஐடிலாம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல சர்ச் பை EPIC நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய EPIC No, நிறைய பேருக்கு EPIC நம்பர்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. EPIC நம்பர்னால் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய அந்த டிஜிட் நம்பர் தான் EPIC நம்பர்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை போட்டுட்டு இந்த இடத்துல ஸ்டேட் வந்து தமிழ்நாடு வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். ஓகே, தமிழ்நாடு கொடுத்தாச்சு. ஓட்டர் ஐடி நம்பரையும் அதில் போட்டுருங்க. போட்டு இந்த இடத்துல கேப்ஷா கோடு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல எஸ்என்என்ஜிஐஎல் இந்த கோடை அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு வேறு மாதிரி வரும். போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல சர்ச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ரெக்கார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து லிஸ்ட்டு ஆயிருக்கு. கீழே வந்து பாருங்கள் வியூ டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் EPIC No இருக்கும், உங்களுடைய நேமு, உங்களுடைய ஏஜு, உங்களுடைய டாடி நேம், உங்களுடைய டிஸ்ட்ரிக் வைஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய போலிங் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் உங்களுடைய அட்ரஸ். அதாவது நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு தான் ஓட்டு வந்து போடுற மாதிரி இருக்கும். வேறு மாற்றி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு போட விட மாட்டாங்க. நம்ம அந்த ஸ்லிப்பை வந்து இப்போ எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் பார்க்கலாம். இந்த இடத்துல வியூ டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். வியூ டீட்டெயில்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் அப்படியே கீழே வாங்க. இதான் உங்களுடைய அந்த ஓட்டர் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வீடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு அது வந்து வர்றது வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம ஆன்லைனில் டிஜிட்டல் முறை மூலயமா நம்ம வந்து டவுன்லோட் பண்ணலாம். இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஸ்லிப்பை நீங்கள் வந்து கொண்டு போனீங்கனாலே அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. கீழே வந்து பாருங்கள், பிரிண்ட்டு ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ் நம்பர். அதாவது உங்களுடைய லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் யார், டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் யார், பிஎல்ஓ யாருங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்து ஏதாவது டவுட் இருக்குது, ஓட்டு போட விட மாட்டாங்க, இல்லை அதாவது ஓட்டு போகிற இடத்த கூடிய ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறாங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிக்கலாம். வேறு மோர் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன். அந்த பிடிஎஃப் வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் ஸ்லிப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லிப்பை நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்று இல்லை ரெண்டு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க, தேவைப்படும். ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டுற ஓட்டு போடக்கூடிய இடத்துல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டு ஓட்டு போட சொல்லிடுவாங்க. இதான் வந்து ப்ராசஸர். இதை போல் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா எனக்கு இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதே போல் ஏதாவது டவுட் இருக்குது, voter I D, PAN card, Aadhaar card, driving லைசன்ஸில் ஏதாவது டவுட் இருக்குது, அது ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமிங்கில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல ஒரு புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.